நிஷாவுக்கு தீபாவளி பலகாரமெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டா. நிஷா சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டா பாருங்க, அருமையாக. டக்கரை டக்கரை. இப்போ தின்னு பார்க்கலாமா? திங்கக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிஷாவுக்கு தீபாவளி பலகாரமெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டா. நீங்கள்லாம்
உங்கள் வீட்லலாம் தீபாவளி பலகாரம் ஆரம்பிச்சாச்சா இல்லை இனிமேல் தானான்றதை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு பலகாரம் எங்கள் வீட்டில் என்ன செய்கிறாங்க நிஷா?
ஸ்வீட்டு
ஸ்வீட்டோடு ஆரம்பிக்குது. இதுதான். இது என்னதுன்னா ஆ சோமாசா.
சோமாசா
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒரு ஐம்பது அறுபது செஞ்சிருப்பியா?
முப்பது
முப்பது தான் வந்திருக்கா? போதும், அஞ்சு பேர் தானே இருக்கும் வீட்டில். சரி சரி.
அரை கிலோ மாவு போட்டு முப்பது வந்திருக்கு.
ஆ இங்கே பாருங்கள் எப்படி செய்கிறாங்க. சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி.
அது மேலே இது வேணுங்கிற அளவுக்கு வச்சுட்டு
ஆனால் ஆக்சுவலாக இது வந்து கொழுக்கட்டை செய்கிற இது தானே அச்சு.
அச்சு இல்லையே, அச்சு இல்லாமல் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அச்சு இல்லாமல் எப்படி செய்கிற?
கையால் தான்.
கையால் எப்படி எப்படி இப்படி செய்கிற?
எப்படின்னு பாரு.
கையால் எப்படி?
அமுக்கியாச்சா?
ஆ
ஃபோர்க் இருக்கா?
ஆ
டிசைன் பண்ணிக்கணும். அப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ள மாவை அப்படி டிசைன் பண்ணி எடுத்துடணும்.
ஆ ஆ
வேறு வாரேன். எடுத்தாச்சா?
ஆ
எக்ஸ்ட்ரா மாவை எடுத்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் அமுக்கி விட்டு டிசைன் ரெடி.
ஐயோ வேலை முடிஞ்சிச்சு. ஓகே ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் நிஷா.
நீங்கள் இதுலெல்லாம் நீங்கள் இந்த இதெல்லாம் வச்சு கழுவி அதெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி மெத்தட்னா ஈஸியாக பண்ணிடலாம்.
சரி, என்ன ரெடி பண்ணு. நிஷா சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டா பாருங்க, அருமையாக. டக்கரை டக்கரை. இப்போ தின்னு பார்க்கலாமா? திங்கக்கூடாது, சாமி கும்பிட்றது. ஆ பிள்ளைங்க திங்கலாம், நம்ம திங்கக்கூடாது. ஆஹா வாசனை நெய்யில் போட்டு ஊற்றணும், செம்ம தூக்கு தூக்கு தெரியும்.
நெய், டால்டா, சி டால்டாங்கிற வெண்ணெய்
ஆ நெய் வெண்ணெய் எல்லாம் போட்டிருக்கியா? போட்டு பிசைஞ்சிருக்கேன், அதான்
மாவில் போட்டு பிசைஞ்சது வாசம் வரும்.
அதான் வாசம் வருது. ஓகே, நீங்களாம் தீபாவளி பலகாரம் என்னென்ன செய்ய போகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிஷா வேறு என்ன செய்ய போகிற நீ? முறுக்கு அதிரசம் எங்கள் வீட்டில் அடுத்தது ரெடி, கன்ஃபார்மு, அது கன்ஃபார்மு.
ஆமாம். ஆ
வேறு என்ன? சோமாசா ரெடி ஆயிடுச்சு. வேறு என்ன பலகாரம் செய்யலான்னு இருக்க? அவ்வளோதான் போதும்.
வேற அன்னைக்கு மட்டும்தான், அன்னைக்கு மட்டும் எண்ணெய் சட்டி வைக்கணுன்றக்காக வடையும் சுடுவோம் அன்னைக்கு.
வடை சுள்ளிங்க இது கடையில் முயற்சி பண்ணுவோம். ஏதாவது நிஷா கிட்ட அமௌண்ட்டு அமௌண்ட் அடிச்சிச்சின்னா வேறு பலகாரமும் செய்வாள். என்ன நிஷா? முறுக்கு மிச்சர், அந்த மிச்சர் அந்த மாதிரி போட்டு வச்சுக்க பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு. போன தடவை செஞ்சோம் ஒரு இருபத்தஞ்சி பலகாரம் செஞ்சோம், குலாப் ஜாமுன் அது இதுன்னு, ரிப்பன் பக்கடா, ஓலை பக்கடா, ஓலை பக்கடா
இது பண்ணுவோம், ரிப்பன் பக்கடா, அந்த இது அது பண்ணுவோம். ஆ ஏன்னா அதெல்லாம் பண்ணி வச்சா வேஸ்ட் ஆகாது. ஸ்கூலுக்கும் வந்து திங்கக்கிழமை இப்போ இது வருதுன்னு வச்சுக்கோ, செவ்வாய்க்கிழமை எப்படியும் மறுபடியும் ஸ்கூலுக்கு போவோங்க பிள்ளைங்க.
பிள்ளைங்களுக்கு தீனியாக கொடுத்துடலாம்.
அப்போ நம்ம கொடுத்து விடலாம் ஸ்நாக்ஸாக.
ம்.